ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் கலர்ஃபுல்லான ஐஸ் popsicle வெறும் ஃப்ரூட்ஸ் வச்சு மட்டும் பண்ணது, ரொம்பவே ஹெல்த்தி. இந்த சம்மருக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் க்ரீன் கிரேப்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிளெண்ட் பண்ணதை வந்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த கிளாஸில் வந்து மோல்டு எடுக்க போகிறோமோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் மட்டும் பார்த்திங்கன்னா வந்து இந்த க்ரீன் கிரேப்ஸ் juice ஐ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு 2 to 3 hours வந்து வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கிரேப்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, சீடோட, அதை வந்து இதே மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா எந்த ஸ்வீட்னஸ்க்கு சுகரோ இல்லை எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணல, அப்படியே ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் மட்டும் போட்டு இதை இப்போ செஞ்சது. நீங்கள் இன்னும் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும்னா சுகர் அந்த மாதிரி ஏதாச்சும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிளெண்ட் ஆகிடுச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு அரைப்படாது. ஸோ ஏதாச்சும் ஒரு இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம க்ரீன் கிரேப்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி நான் ஒரு icecream ஸ்டிக் வந்து குத்தி வச்சுருக்கேன். இதோட பார்த்திங்கன்னா நம்ம இப்போது பிளாக் கிரேப்ஸ் வந்து பிளெண்ட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு 1 டே ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் தண்ணி ஊற்றி அதை வந்து வச்சுருங்க ஒரு நிமிஷம் அந்த மாதிரி. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதை எடுத்தோன்னா சூப்பராக நம்மளுக்கு இந்த மாதிரி அழகாக கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.